Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 52வது அதிகாரம் 1வது வசனம். Isaiah chapter 52 verse 1. எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். Awake, awake Zion, clothe yourself with strength. Hallelujah. ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார், அப்படிதானே? அநேக நாட்கள் உங்களோட பேசி இருக்கிறாங்க. உன்னை கொண்டு நான் இவ்வளோ பெரிய காரியங்கள் நான் செய்ய போகிறேன், படிப்பின் காரியத்தில் இவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன், உன்னுடைய வேலை காரியத்தில் உனக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன், உன்னை கொண்டு என்னுடைய ராஜ்யத்தை கட்டுவேன் என்று ஏசப்பா வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏசப்பா உங்களோட பேசியிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கிறீங்க? சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஏசப்பாவுக்காக எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததியாக இருக்கிறீங்க. ஆனா ஒரு சின்ன சின்ன காரியங்களை குறித்து யோசிச்சு, உங்க வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை குறித்து யோசிச்சு, உங்க குடும்பத்துல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை குறித்து யோசிச்சு நீங்க எப்படி இருக்கிறீங்க? சோர்ந்து போயிருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளின் நிமித்தம் நீங்க ஒழுங்கா ஜெபிக்க மாட்டேங்கிறீங்க, ஒழுங்கா வேத வசனத்தை தியானிக்க மாட்டேங்கிறீங்க, கர்த்தரோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படிதானே? நீங்க நிறைய நாள் நீங்க சொல்லியிருக்கலாம், ஏசப்பா என்னை விட்டுருங்க, என்னால் இந்த திட்டத்தில் இனி நான் என்னால் கண்டினியூ பண்ண முடியல, என்னால் அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை எனக்கு, ஏசப்பா என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்க. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே, எழும்பு, நீ எழும்பு, ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிற? நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது, இதுக்கே நீ ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிற? உன்னுடைய வல்லமையை தரித்துக்கொள். நான் உனக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறேன், வரங்களை கொடுத்திருக்கிறேன், ஆவியின் கனிகளை கொடுத்திருக்கிறேன், ஏன் நீ சோர்ந்து போயிருக்கிற? என்னிடத்துல நீ வா, என்னிடத்துல வந்து ஜெபம் பண்ணு, நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போகாத, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்போ இந்த நாள்ல நீங்க ஒரு முடிவெடுங்க, ஏசப்பா என்னோட பேசியிருக்கிறார், இனி நான் சோர்ந்து போக மாட்டேன், ஏசப்பா என்னோட கூட இருக்கிறார், ஏசப்பா எனக்கு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார், அவருடைய அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார், நான் இனி சோர்ந்து போக மாட்டேன்னு சொல்லி நீங்க நல்ல ஒரு டெசிஷனை எடுத்து ஏசப்பாவுக்காக எழும்பி பிரகாசிங்க. சோர்ந்து போகாதீங்க, சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆவியில நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்குள்ள ஒரு புதிய பலன் உண்டாகும். ஹல்லேலூயா. அப்போ சோர்ந்து போகாம இயேசுவுக்காக எழும்புங்க. உங்க பர்சனல் லைஃபையும் குறித்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. என்னால் இந்த காரியங்களை செய்ய முடியலையே, எனக்கு இந்த காரியம் வாய்க்க மாட்டேங்குதே, எனக்கு விரோதமாக இந்த மாதிரி நிறைய பேர் எழும்புறாங்களே நினைச்சு சோர்ந்து போகாதீங்க.
நீங்க தேவனுடைய பிள்ளைங்க, நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சந்ததியார். அப்போ நீங்க ஏன் நீங்க சோர்ந்து போகணும்? கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருக்குது. கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். எழும்புங்க, இயேசுவுக்காக எழும்புங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, எதையுமே செய்ய முடியல. எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, என்னால் எதையுமே டேக்கிள் பண்ண முடியல, என்னால் எதையுமே செய்யறதுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு நினைத்து சோர்ந்து போயிருக்கிறாங்க. இயேசுவே பிள்ளைங்களை பலப்படுத்துங்கப்பா. நீங்கள் தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களையும் கற்றுக் கொடுங்க, நீங்கள் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இனி சோர்ந்து போகாதீங்க. எழும்பி ஏசப்பாவுக்காக அநேக காரியங்கள் செய்யுங்க. ஏசப்பா உங்களுடைய பர்சனல் லைஃப்பையும் ஆசீர்வதிப்பாங்க, உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பையும் ஆசீர்வதிப்பாங்க. உங்களை கொண்டு பயன்படுத்த போகிறாங்க. வரப்போகிற எழுப்புதலின் நாட்களில் நீங்களும் ஒரு பங்கு பெற்று நீங்களும் ஏசப்பாவுக்காக அநேக காரியங்கள் செய்ய போறீங்க. God bless you. Have a blessed day.